السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: ما جعل الله لرجل من قلبين في جوفه. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுடைய நோன்புகளில் 17 நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக 18வது நோன்பிற்காக தராவி தொழுகை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபில் 21 ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளை சூரா யாசீன் உள்ளது இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜலஷானு வ தஆலா இன்றைய ஓதப்பட்ட வசனத்தினுடைய அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு மனிதனுக்கு இரண்டு உள்ளம் ஆக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். சில பேர் சொல்லுவாங்க ரெண்டு மனசா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே பேச்சுல, என்ன ரெண்டு மனசா இருக்குன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அப்படி இருக்குதா அப்படின்னு சொன்னா கிடையாது. உள்ளத்தை அல்லாஹு தஆலா உடல்ல மா ஜஅலல்லாஹு ரஜுலன் மின் கல்பினி ஃபி ஜௌஃபி, ரெண்டு இதயத்தை அல்லாஹ் ஆக்கவில்லையா. எப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு விதமான அர்த்தங்கள். ஒன்று, ஆல்ரெடி ஒரு மனிதனுடைய உள்ள உடலில் ரெண்டு இதயம் வராது, ஒரு இதயம் தான் இருக்கும். என்னது? ஒரு இதயம். ரெண்டு இதயம் இருந்து சொன்னா அது ஒரு அபூர்வம் தான், அல்லாஹ்வுடைய முஅஜிஸா, அற்புதம். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒரு மனிதனுடைய உள்ளத்துல நல்லது மட்டும் இருக்கும் அல்லது கெட்டது இருக்கும். நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் சொல்ல முடியாது, நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் சொல்ல முடியாது. உள்ளங்கள் மாறுபடலாம், சிந்தனைகள் மாறும். உதாரணமா துன்யா ஆகிரத், துன்யா ஆகிரத். இப்ப ஆகிரத்தினுடைய சிந்தனையோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் சிந்தனையே உள்ளம் அல்லாஹ்வுடைய எப்பொழுதும் சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் நேரடிய சம்பவம் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் நாஃபகா ஹல்லலா, ஹல்லலா என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழர் ஹல்லலா என்பவர் நயவஞ்சகராக ஆகிவிட்டார் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்ம யாராவது சொல்லுமா, நான் ஒரு முனாஃபிக்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுமா, நான் ஒரு நயவஞ்சகனா இருக்கிறேன், நான் ஒரு நேர்மையானவனாக இல்லையே அப்படின்னு சொல்லி என்னைக்கு நம்ம நம்மை நாமே நினைச்சு பார்க்குறோமா? யாராச்சும் சொன்னா என்னை பார்த்து சொன்னேன் அப்படின்னு கேட்போமா இல்லையா? என்னை பார்த்து முனாஃபிக்குன்னு சொன்னிட்டே அப்படின்னு நம்முடைய உள்ளத்துல வரும். ஆனா ஹல்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னைத்தானே நாஃபக்கா ஹல்லலா, நாஃபக்க ஹல்லலா என்று சொல்லிக்கொண்டு, இவர் நல்ல சஹாபி, நீங்க போய் ஹல்ல நாஃபக்கான்னு சொல்றீங்களே உங்களே நீங்களே இல்ல. நபியினுடைய அந்த சபையில இருக்கும்பொழுது ஆகிரத்தை பற்றி கபரை பற்றி மறுமை மஹ்ஷரை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது கண்களெல்லாம் குளமாகின்றது, உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகின்றது, சிந்தனையெல்லாம் மறுமை நோக்கி இருக்கிறது. வீட்டுக்கு போனால் மனைவி மக்கள் பிள்ளைங்களை பார்த்தா எல்லாம் மாறிடுது. என்ன செய்யுது? மாறிடுது. வீட்டுக்கு போனால் செல்போனை கையில் எடுத்தாலே, துனியா கையில் எடுத்தா எல்லாம் அது பார்த்துட்டே இருப்போமா இல்லையா? அதுபோல் மாறுது. வீட்டுக்கு போனால் இப்படி ஆகுது. வெவ்வேறு சிந்தனை. இன்னைக்கு வீட்டுக்கு போனால் குழந்தைங்களாம் கொஞ்சம் இருக்கலாம் இல்லை, பாவம். செல்போனு கொஞ்சம் அளவு கூட குழந்தைய இடத்துல கொஞ்சம் இடத்துல, குழந்தைய தொட்டு பார்க்கறதுல, மனைவியை தொட்டு பார்க்கறதுல, இது குழந்தைங்க அன்பா இருக்குது. தாயை என்ன செய்யணும்? மனைவினா யாரு? அம்மாவை கொஞ்சணும், அம்மா இடத்துல பேசணும். இன்னைக்கு குழந்தைங்க என்னென்ன செல்போனே பார்த்துட்டே இருக்கு, கொஞ்சம் கூட ஒரு அம்மாவுடைய முகத்துல பார்க்கறதுல. அல்லாஹு ஜல்லஷானு இப்படி அந்த நான் ஹல்லலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபித்தோழருக்கு உள்ளத்துல எப்படி இருக்கு? சரி, எனக்கு அப்படித்தான் இருக்குன்னு யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு பற்றி ஈமானை பற்றி சொல்லும் பொழுது யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. உலகத்துல எல்லா மக்களுடைய ஈமான் நபிமார்களுக்கு அடுத்தபடியாக குலஃபாக்கள், குலஃபாய் ராஷிதீனில் மஹதியின், நேர்வழி பெற்ற ஹலிஃபாக்கள், நேர்வழி பெற்ற ஹலிஃபாக்கள் 4 பேர். அவர்களை நாம் யாரை பின்பற்றினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்கள் நான் நேர்வழி பெற்ற 4 ஹலிஃபாக்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நேர்வழி பெற்ற ஹலிஃபாக்களிலே முதன்மையானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய ஈமானும் உலகத்தினுடைய அபூபக்கர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவரோடு முடிஞ்சு அதுக்கு அடுத்து உள்ள மனிதர்கள் யாரு? சஹாபாக்கள். சஹாபாக்கள் ஃபர்ஸ்ட் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு முதல் கொண்டு கடைசியா உலகத்துல பிறக்கக்கூடிய மனிதர் வரைக்கும் ஈமான் கொண்ட மனிதர் வரைக்கும் ஈமான் ஒரு தட்டிலையும், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஈமான் மற்றொரு தட்டில் வச்சா யாருடைய ஈமான் பலமா இருக்குமா? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஈமான் பலமாக இருக்குமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஏன்னு சொன்னா அந்த அளவு உறுதிமிக்க ஈமான், உறுதி ஸ்ட்ராங், அவ்வளவு பலமான ஈமான் யாருக்கு இருந்தது? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தது. அவர்களே எனக்கு அப்படித்தான் இருக்குன்றாங்க. சரி வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி போறாங்க. போன பிறகு இது அப்படித்தான் உலகத்தினுடைய சிந்தனை, அதாவது மறுமை நம்ம இருக்கும் பொழுது உலகத்தினுடைய சிந்தனை வரும். குழந்தைகளை கொஞ்சம் பொழுது, மனைவி இடத்துல பேசும் பொழுது, இது என் ரப்பினுடைய அருக்கொடை, இது என் ரப்பினுடைய அருக்கொடை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழந்தையினுடைய முகத்தை பார்ப்பதும் தர்மம் தான், தாயினுடைய முகத்தை பார்ப்பதும் தர்மம் தான், உன் மனைவிக்கு ஒரு கவலம் உணவு ஊட்டுவதும் தர்மம் தான். மனைவிக்கு என்ன செய்யணும்? கல்யாணம் தாண்டி ஊட்டுவாங்களா இல்லையா? அதோட சரி, இந்த ஒவ்வொருக்கும் ஊட்டி கொடுத்து, ஆனா மௌத்து வரைக்கும் ஊட்டணும். என்ன செய்யணும்? கணவன் மனைவி என்ன செய்யணும்?
அவர்களுக்கு மத்தியில் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ளும் விதமாக ஊட்டிக் கொள்ள வேண்டும். இதுவும் தர்மம் என்று யார் சொன்னா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி அல்லாஹ்வை மறந்துட்டாரு, தொழுகை சிந்தனை வரல, உலகத்தை மறந்துட்டாரு, திடீர்னு மறுமை உடனே அல்லாஹ்வின் பக்கம் வராரு, அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுறான். என் அடியா என்னை நோக்கி வரானே, என் அடியா என்னை நோக்கி வரானே, நான் என்னை மறந்து விட்டேன் நினைச்சு என்ன செய்யறாரு, வராரு என்று சொல்லி அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். குடும்பத்திற்காக வேண்டி உழைப்பது, குடும்பத்தினுடைய கஷ்டங்களை நீக்குவது, ஒரு மனிதருக்கு உதவி செய்வது எல்லாமே என்னது? தர்மம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். மூமின்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு சிறப்பு. என்னது? காலில் முள்ளு தைத்தால் கூட அல்லாஹ் என்ன செய்யறான்? நன்மையாக தருவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ஈமான் தான் உள்ளத்துல இருக்கும். முனாஃபிக் தனம் வராது, குஃப்ருத்தனம் வராது, சிறுக்குத்தனம் வராது. சிறுக்கு என்னது? அது ஈமானுக்கு எதிரானது. ஈமானுக்கு எதிரான குஃப்ரு, ஈமானுக்கு எதிரானது என்னது? நயவஞ்சகத்தன்மை. எல்லா தன்மையும் அல்லாஹ்விடத்தில் ஈமான் அதிகமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என் உள்ளம் எப்பொழுதும் ஈமானை சார்ந்ததாகவே இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஈமானுக்காக வேண்டி துஆ கேட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரும் ஆக்கில்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.